Hi Ammu Arasan families. ஏய் இரு மாடு, எந்திரி எந்திரி மாடு, எப்பவும் படுத்து படுத்து தூங்காத மாடு, எந்திரி மாடு. தூங்கு படுத்து கிடக்கும்போது தின்னு அசை போட்டுக்கிட்டே கிடக்கிய மாடு, மாடு மாதிரி.
ஏங்க வீடியோ எடுக்கிறீங்க? எதுவும் விஷயமா?
அப்படியே தெரியாத மாதிரி நடிச்சிருவேன். மைக் வச்சிருக்கீல்ல, ஏய் எது விஷயம்? தின்னுட்டு வந்து இங்கே வந்து படுத்து கிடந்துட்டு என்ன நக்கல் பண்ற சொல்லு. ஏன் எத்தனை நாள் வீடியோ போடல?
ம். ஓ, ஏன் இத்தனை நாள் வீடியோ போடலையா? ஹாய் Ammu Arasan ஃபேமிலிஸ், ரொம்ப நாளாக வீடியோ ஆச்சு. ஏன்னா இவருக்கு கொஞ்சம் வந்து கோயம்புத்தூருக்கு வந்தாலும் பிள்ளைங்களை கொஞ்சம் செட்டில் பண்ணி பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு.
சரி வாயில் உள்ள தின்னுடி தின்னுடி, வாயில் இருக்கு, நீ பேசும்போது இங்கே தெரியுதுடி, தின்னுடி நல்லா இருப்ப.
இருக்குதோ அவ வீடியோ கட் பண்ணிருங்க.
என்ன இந்த காது வழியை பார்த்தா அந்த காது தெரியுது.
சனி மானத்தை வாங்க போய் தொலை.
ஸோ அப்புறம் வந்து ஏன் வீடியோ போடலை அப்படிங்கிறத வந்து மேடம்கிட்ட தான் கேட்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து மேடம் வந்து டயர்டாயிடுறாங்க. ஏன் அப்படின்னா ஒரு ரெண்டு பேரையும் ஸ்கூலுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறனால. என்னன்னு தெரியல. ஆமாம், ஏன் காலையிலே டயர்டாயிடுற? ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க இல்லையா?
ஆமாம், நானும்
இதில் பாதி வேலை நான் பார்த்து கொடுக்குறேன், என்ன நீ என்ன டயர்டாகிற?
ஃபஸ்ட்டு நாள் வந்து சஞ்சனாவை ஃபஸ்ட்டு நாள் அனுப்பையில் வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை அவளை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பலை. ஊர்லேருந்து திங்கக்கிழமை வந்தோம். செவ்வாய்க்கிழமை தான் வந்து ஸ்கூல் போனான். அப்போ நாங்கள் வந்து கோயம்புத்தூருக்கு வந்து இறங்கையில் மணி பார்த்தீங்கன்னா விடிய காலையில் 3:30 மணிக்கு வந்து இறங்கணும். நான் 3:30 மணிக்கு தூங்கிட்டேன் அப்படின்னா கதம் தான். 8 9 10 மணிக்கு தான் எந்திரிப்பேன். அப்போ நம்ம தூங்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் நைட்டு ஃபுல்லாக ட்ராவலு, பஸ்ஸில் கொஞ்ச நேரம், அதுவும் சரியான கூட்டம் பார்த்துக்கோங்க பஸ்ஸில். ஏதோ பிள்ளைங்களை வேற அப்போ வேற மடியிலே வச்சுருந்தேன். அந்த டயர்டுலையும் எனக்கு தூங்கக்கூடாது, எனக்கு பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பணுங்கிறது காரணத்துக்காக நைட்டு ஃபுல் அந்த விடிய காலையில் ஃபுல்லாக தூங்கவே இல்லை. 3:30லேருந்து வீடு சுத்தம் பண்ணி பாத்திரம் கழுவி நான் அடுத்த நாள் ஸ்கூல் போகிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணி ஃபஸ்ட்டு நாள் வந்து சூப்பராக அவளை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டேன். சஞ்சனா வந்து இப்போ வரைக்கும் அவள் கரெக்டாக அந்த 7:50 வேணா அவள் வேனை பிடிச்சி போயிடா. பட் அப்புவை தான் நேற்று கூட பிரின்ஸிபல்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டு இத்தனை நாள் ஏதோ டெய்லி லேட்டு.
டெய்லி லேட்டு, டெய்லி 9 மணிக்கு மேலே
அவள் ஸ்கூல் போன நாள்லேருந்து லேட்டு. ஸ்கூலு 8:50க்கு வந்து கேட் லாக் பண்ணிடுவாங்க. நாங்கள் போகிறது 9, 9:15, 9:30. நேற்றுனா 9:30 கூட ஆச்சு. எக்ஸ்கியூஸு. அதோடு நான் வந்து அலர்ட் ஆகிட்டேன். சரி ஓகே, இனிமேல் வந்து நம்ம லேட் பண்ணக்கூடாது. அவளுக்கு 7:50 வேணாம்னா நம்ம 8 மணிக்கு போயிடலாம். ஏன்னா கொஞ்ச நாள் மட்டும் தான் இவர் வந்து ட்ராப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இவருக்கும் கொஞ்சம் வந்து ஒர்க்கு ஜாஸ்தி. அதனால வீடியோஸும் என்னால் எடுக்க முடியல. நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லவும் முடியல. 7:50 பாப்பா போயிட்டா நாங்கள் 8 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பிடுவோம். இன்றைக்கி என்ன காமெடின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அர்ஜென்ட்டாக அவசரமாக கிளம்புன்னு சொல்லிட்டு அப்படியே லஞ்சு பேக்கை மட்டும் தூக்கிட்டு ஓடிட்டேன். பேக்கை வந்து வீட்டிலேயே வச்சுட்டு போயிட்டேன்.
நான் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டேன் கொஞ்சம் தூரத்துக்கு. இன்னைக்கு என்ன அப்படின்னா இந்த பிள்ளை வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பேக், ஹேண்ட் பேக் கொண்டு வந்துச்சு. ஹேண்ட் பேக்கை எடுத்துட்டு இவனோட ஸ்கூல் பேக்கை விட்டுட்டு அந்த பிள்ளை பாட்டுக்கு பைக்கில் ஏறி வந்துடுச்சு. கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் சொல்லுது, ஏங்க என்னங்க என்னங்க கூப்பிடுச்சு. என்னடி அப்படின்னு கேட்குறேன். எதுவும் கொஸ்டின் தான் கேட்க போறா போல போகும்போதே. ஐயோ கேமராலாம் இல்லையே எப்படி கேட்ப அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன். ஸ்கூல் பேக்கை மறந்து வச்சுட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறா.
அதுக்கப்புறம் போய் இறங்கி போய் மறுபடியும் போய் எடுத்துகிட்டு வாடின்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் எடுத்துகிட்டு வந்தா.
எடுத்துகிட்டு வந்துட்டு இன்னைக்கு சீக்கிரம் போய்
காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆள் கொஞ்சம் நார்மலாகவே நம்ம ஆள் கொஞ்சம் மெண்டல் தான். காலைல அந்த வேலையெல்லாம் காலைல இன்னும் கொஞ்சம் மெண்டல் ஆயிடுவா.
இல்லை இல்லை அப்படின்னா இல்லை, நான் வீட்டில் வந்து சமைக்க மாட்டேன். இவங்களுக்கு வந்து இவங்களுக்கும் அவங்க தம்பிக்கு வந்து இவங்களுக்கு வந்து வேலை ஒர்க்குன்னா 10 மணி தான். அப்படிங்கும்போது நான் என்ன செய்வேன், பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் ஒயிட் ரைஸ் வந்து எல்லாருக்கும் ஒட்டுக்கா சேர்த்து செஞ்சிருவேன். பிள்ளைங்களுக்கு ஏதாவது தாளிச்ச சாப்பாடோ இல்லை பிள்ளைங்களுக்கு மட்டும் 2 பேருக்கு லஞ்சு சாப்பாட்டுக்கு ஏதாவது ரெடி பண்ணிவிட்டு நான் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு கிளம்பிடுவேன். வந்து தான் அவனை ஸ்கூலில் விட்டுட்டு வந்து வீட்டுக்கு வர 9 மணி ஆயிரும். வந்து இவங்களுக்கும் தம்பிக்கு ஏதாவது லஞ்ச் ரெடி பண்ணி கொடுத்துருவேன். ஓகே, அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. எனக்கு பெரிய கஷ்டம்னா தெரியல.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேடம் வந்து நல்லா தூங்குறாங்க நைட்டு. அது ஏன் அப்படி தெரியுமா? மேடம்க்கு பின்னாடி ஒரு பொருள் இருக்கு பாருங்க. அதை சொல்லணும் அப்படி சொல்லணும் சொல்லணும் ஒரு வீடியோவில் சொல்லணும்னே இருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் வீடியோ போட முடியல. அந்த பொருள் தான். ஆமாம், அது வாங்கின இது கதையை மட்டும் சொல்லிடுறோம்.
என்ன பொருள்? அட எருமானா என் தலையில பூவை பார்த்து எதுவும் சொல்ல,
கூலரு. ஆமாம்
அதை நீங்க இப்படி தள்ளுங்க, இந்த இப்படி தள்ளி இப்படி கூட காமிக்கலாம், முதுகுக்கு பின்னாடி இருக்கு.
சார், சரியான பண்ணடி. முதுகுக்கு பின்னாடினா பூவா? ஆமாம், பூவும் வாங்கி கொடுத்துருக்கேன். பற்றிலாம் அதையும் சொல்ல மாட்டேன். ஸோ பூவும் வாங்கி கொடுத்துருக்கேன்.
சரி, ஓகே. ஆமா, கூலர் வாங்கினோம். இது வந்து 25 லிட்ரு ஃபேனு. மேலே வந்து ஏற்கனவே வீடியோ பார்த்துட்டீங்கன்னா தெரியும், மேலே வந்து அந்த ஃபேன் மறுபடிக்கும் அது வந்து அந்த இது போயிருச்சு, அந்த ஒயிட் கலர்லன்னு.
அதுதான் போச்சா இல்லை என்னன்னு தெரில, அது ஓடவே மாட்டேங்குது.
ஆமாம், இதே நல்ல ஃபேனு, காஸ்ட்லியான 1500 ரூபாய்க்கு வாங்கினோம் கோயம்புத்தூருக்கு வந்த புதுசில், ஒரு 7 வருஷத்துக்கு முன்னே, 8 வருஷம்னு வச்சுக்கிறீங்களே. அந்த ஃபேன் இன்ன வரைக்கும் பாவம் சூப்பராக ஓடிக்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த ஃபேன் வாங்கி ஒரு 1 இயர் கூட ஆகலை, 10 செலவு விற்கிது, ஓடுதே இல்லை. ஆனால் இதுதான் காஸ்ட்லி ஃபேன் இவர் கேட்டு கேட்டு வாங்கினாரு. கம்மி ஃபேன் வேணாம்.
கிராம்டன்லேயே வாங்கலாம்னு சொல்லி வாங்கினேன். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் கிடக்க வந்து என்ன ஓரியன் ஃபேனு, இது வந்து கிராம்டனு. சரி கிராம்டனே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். அது என்னடான்னு பார்த்தீங்கன்னா இப்படி ஆகி போச்சு.
அதோட காத்தே பத்தலை, பிள்ளைங்க வந்து ரொம்ப கஷ்டம், தூங்கவே முடியல.
அது நம்ம வீட்டில் ஏதாவது விளாக் போடுறோம் வைக்கிறோம் அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோவில் வந்து ஸோ நீங்களே கேட்டுருங்க என்ன என்ன புதுசாக ஒரு யாரா கண்டிப்பாக கேட்க சான்ஸ் இருக்குது அப்படின்னு இந்த பிள்ளை சொன்னுச்சு.
இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா,
இதை நம்ம சொல்லிடணும் அப்படின்னு. இது ஏன் நாங்கள் வாங்க போகும்போது வீடியோ எடுக்கலை அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன ஸ்டோரி இருக்குது.
வாங்க போகையில் ஒரு தற்சமையில போனது. இது வந்து ரெண்டே ரெண்டு பீஸ் இருந்துச்சு. ஒன்று வந்து எங்களுக்கு, இன்னொன்று வந்து காளிசனனுக்கு. ஏன்னா எங்கள் 2 பேருமே வாங்கணும். நாங்கள் ஒரு பொருள் வாங்க போகிறோம்னா அவங்கக்கிட்ட நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கிருவோம்.
காலேஜ் இல்லை அவள் வந்து முன்னாடியே சொல்லிட்டான். ஏன்னா காலேஜுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்குல, இப்போ பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டான். அது அவங்க வீடு ரொம்ப தூரம் தள்ளி, கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்குது. அப்போ கூப்பிட்டு வந்தோடனே எப்படியும் இந்த வேர்வையில் வந்து இருக்க முடியாது. ஸோ கொஞ்சமாவது உள்ளுக்குள்ளே வந்து அந்த ஈரப்பதம் இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா நம்மளால் ஏசிலாம் வாங்கி வைக்க முடியாது. அதுக்கு பார்த்தீங்கன்னா சரி ஏர் கூலர் வாங்கண்டா அப்படின்னு சொல்லியிருந்தான். சரி யதார்த்தமாக போனோம். என் தம்பி வந்து இந்த மாதிரி கடையில் தான் வந்து அக்கௌண்டன்ட் அசிஸ்டண்ட்டாக வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு போனதோட அவன்கிட்ட கேட்டேன். அவன் வந்து கிராம்டன் இருக்குது அப்படின்னு சொன்னான். சரி எனக்கு பிடிச்சிருந்துச்சி இது பார்க்குறதுக்கு.
ஆமாம், இவர் எத்தனையோ கடை பார்த்தோம். இங்கே இருக்க பக்கத்தில் இருக்க விஷனு
அவன் சொன்னானேன்னு சொல்லிட்டு நாங்கள் போய் பக்கத்துலலாம் விசாரித்து பார்த்தோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாடா ப்ராடக்ட்ஸ் வந்து வாலெட்டாக இது என்னது வோல்டஸ் அதுதான் இருந்துச்சு.
தெரியல, அதெல்லாம் மறந்துருச்சு. அது வாங்கி இல்லை, நிறைய இருந்துச்சு, நிறைய குளிர் இருந்துச்சு. இவர் வந்து எனக்கு கிராம்டன் தான் வேணும், எல்லா கடையிலையும் போய் சொல்லிட்டாங்க. பட் அந்த சைஸில் இவர் கேட்ட சைஸில் இல்லை, இதை விட குட்டியாக இருந்துச்சு, இதை விட ரொம்ப பிக்காக இருந்துச்சு. ஏன்னா நம்மளுக்கு செட் ஆகிற மாதிரி இல்லை, ரேட்டும் கொஞ்சம் எச்சா இருந்துச்சு. அப்புறம் இவன் கடைக்கு போய் பார்த்தோம், அவன் வந்து 6200 ரூபா பில்லு. ரெண்டு பேருக்கும் பில் பண்ணி இதை கொடுத்துட்டாங்க. ரெண்டு பேருக்கும் சேம் ப்ரைஸ் தான். நல்லா இருந்துச்சு, ஓகேன்னு தான் ஃபீல் ஆச்சு. என்ன யாருக்கு அண்ணனுக்கு தான் வாங்க போனோம்.
அவனுக்காக வாங்க போனோம். பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளை
சரி,
அப்படியே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிள்ளை நமக்கும் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிடுச்சு.
ஏன்னா இது இருக்கவும் தான் தூங்கவே முடியுது, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பரவாயில்ல, பிள்ளைங்கெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் தூங்குதுங்க. கொஞ்சம் அப்பு வந்து அந்த கூலரை விட்டு நகர மாட்டாங்க. ஸ்கூல் விட்டு வந்தான்னு வைங்களேன், அதை பிடிச்சி தொங்கிக்கிட்டே தான் இருப்பேன்.
நானே கேட்பேன், ஏண்டா
அது ஐஸ் போட்டோம்னா அதை அந்த ஐஸை பிடிச்சி விளையாண்டுக்கிட்டே இருப்பேன். அதை ஸோ ஓகே, அதை சொல்லணும்னு நினச்சோம். அப்புறம் வேற என்ன கொஞ்சம் நல்ல மறந்த விஷயங்கள்.
மறந்த விஷயங்கள் வந்து
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு போனோம், என்னது ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட் வந்து நம்ம கடைசியாக வீடியோ போட்டிருந்தோம்ல, அதை சொல்லிடுமா.
அப்புக்கு வந்து விட்டமின் டி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. கொஞ்சம்னா இல்லை, 25 இருக்க வேண்டிய இடத்துல அவனுக்கு 14 தான் இருக்குது. கொஞ்சம் சத்து டானிக் கொடுத்துருக்காங்க, அதை கண்டினியூஸாக ஒரு 1 மந்த்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே அந்த கால் வலி சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் அவனுக்கு பிளட் குரூப் வாங்கணும். சைடு கேப்பில் எனக்கு போய் வெயிட்டு கொஞ்சம் செக் பண்ணிட்டு வந்தேன்.
அது சரியான கூத்தாகி போச்சு. ஹாஸ்பிட்டலில் போய் வெயிட் செக் பண்ணி, வெயிட் மிஷின் இருந்துச்சு, எல்லாருமே போய் செக் பண்ணிக்கலாம்.
ஏன்னா எனக்கு வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, இவரை கூட்டிகிட்டு போனோம்னா நம்மளை ஏதாவது இன்சல்ட் பண்ணி விட்ருவாரு, திருடு திருடு பெருக்கி இவ்வளோ வெயிட் வந்திருக்கேன் அப்படின்னாரு எனக்கு கலாய்ப்பார் நினச்சிட்டு நான் பில் பே பண்ணுற அந்த கேப்பில் சைடில் போய் நைஸாக பார்த்துட்டு வந்துட்டேன். பக்கத்தில் போய் எங்க என்ன ஆமாம் எங்க நான் வெயிட் பார்த்தேன் தெரியுமா அப்படி கேட்டேன்னா, வெயிட் பற்றியா, எங்க நான் வெயிட் குறைஞ்சிட்டேங்க அப்படின்னு இவர் நம்பவே இல்லை.
அப்போ எனக்கு தெரியாமல் போய் பார்த்துட்டு தேடி
இவர்கிட்ட இதுக்கு தான் நான் சொல்கிறதே இல்லை. அதோட இவரையும் கூட்டிகிட்டு போய் அப்புறம் போய் வெயிட் செக் பண்ணோம்.
அது அதுக்கப்புறம் தாங்க என்னைய கூட்டிகிட்டு போயிருக்கா.
வெயிட்
அவ வெயிட் அதிகமாக தான் கூட்டிகிட்டு போயிருக்க முடியல.
ஆமாம், வெயிட் அதிகம் வந்து பார்த்துருக்க கூட மாட்டேன்.
ரெண்டு பேரும் வந்து வெயிட் செக் பண்ணோம். போகும்போது அதே நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட எப்படின்னு, ரெண்டு பேருமே வெயிட் செக் பண்ணுறோம். நான் வந்து இருந்ததை விட ஒரு கிலோ எக்ஸ்ட்ரா ஆகிட்டேன். இந்த பிள்ளை வந்து ஒரு 3 கிலோ கம்மி ஆயிடுச்சு. எத்தனை கிலோமோ?
நான் வந்து ரெண்டு பேருமே 60 கிலோ இருந்தோம். இவரும் 60 கிலோ, நானும் 60 கிலோ, சேம் வெயிட்டில் தான் இருந்தோம். இப்போ வந்து என்னுடைய வெயிட் வந்து 57 கிலோ இருக்குது. இவருடைய வெயிட் வந்து 62 கிலோ, 2 கிலோ எச்சாயிட்டாரு. நான் வந்து 3 கிலோ வந்து கம்மி ஆயிட்டேன். ஏன்னா அது வந்து என்னோட எனக்கு அது தெரியுது, நான் வந்து வெயிட் வந்து லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு.
ஆனால் உன்னைய பார்த்தா இன்னும் குண்டமாக மாதிரி தானே தெரியுது. லாஸ் ஆயிடுச்சா? ஏன் ப்ராஃபிட் ஆகலையா?
அதோட பார்த்துக்கிறேங்க. ஏன்னா வேலை ஜாஸ்தி. மே மாதம் ஊரில் போய் என்னை வதக்கி புழிஞ்சி எடுத்துட்டாரு. வேலை ஜாஸ்தி, வாய்ப்பே இல்லை.
நல்லா தானடி திண்ட நண்டு மீன் இறாலுன்னு.
என்ன ஒரு ஒரு நாள் வாங்கி கொடுத்துட்டு திங்கிறது போதுமா? எவ்வளோ வேலை வாங்கி என்னை சாவடிச்சிங்க.
வெயிட் குறைஞ்சிட்டேன் ரொம்ப. எனக்கு வந்து அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் இந்த ரிப்போர்ட்டுக்கும் எந்த ப்ராப்ளம் இல்லை. அப்புறம் அப்புடைய கையில் இருந்தது வந்து அது நார்மல் ஆயிடுச்சு. அதை வந்து வெயில் பட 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 வந்து நார்மலாக அதுக்கு ஒரு லோஷன் கொடுத்தாங்க, அது போட்டு விட்டேன், ரொம்ப நல்லாயிடுச்சு.
அப்புறம் ஸ்கூல் போயிட்டான். அப்புறம் வந்து ஒரு 1 வீக்காக வந்து நீங்கள் ஸ்கூல் போகும்போது ரொட்டைன் போட்டு ஒரு 1 வீக் கழித்து அப்போட ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து சொல்ல சொன்னீங்க. ஸோ கண்டிப்பாக அது இன்னும் 1 வீக் ஆகலை, இடையில ஒரு 3 நாள் லீவ் ஆயிடுச்சு.
எங்களுடைய இல்லை இன்னும் வீணு.
ஸோ கண்டிப்பாக நான் அதை வந்து எடுக்கிறேன்.
ஆமாம், புதன்கிழமை ஸ்கூல் போனால் புதன், வியாழன், வெள்ளி 3 நாளும் ஆஃப் டே தான். காலைல விட்டு மதியம் பிக்கப் பண்ணிக்கிட்டோம். இப்போ திங்கக்கிழமை லீவ் ஆச்சு. செவ்வாய்க்கிழமையிலேருந்து ஃபுல் டே ஸ்கூலு. செவ்வாய், புதன், இன்னைக்கு வியாழன், இன்னைக்கு 3ஆம் நாள் ஸ்கூல் போயிருக்கான். ஃபஸ்ட்டு நாள் செவ்வாய்க்கிழமை ஃபுல் டே ஸ்கூல். காலைல விட்டு லஞ்சு பேக் பண்ணி நீட்டாக போய் விட்டுட்டு அழுதுகிட்டு தான் எப்போவுமே கிளம்பி அழுக தான் செய்கிறான். அப்புறம் வீட்டை விட்டு ரெடி பண்ணி கூட்டிகிட்டு போயிடுவோம். அங்கே போயிட்டு எங்களை பார்த்தோன்னே அழுகுறான். லேட்டாக போனனால எங்கள் கிளாஸ் ரூமுக்கும் போக முடியாது, ஆன்ட்டி வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அவன் பார்த்து. ஏன்னா நம்மளாக போய் கிளாஸ் ரூமில் விடுறதுக்கும் அவங்கள வந்து அவங்க கூட்டிகிட்டு போகிறதுக்கும் கொஞ்சம் அழுகுவான்.
அப்போது வெயிட்டு பார்த்துட்டோம். வெயிட்டு பார்த்ததுக்கப்புறம் இந்த பிள்ளை சொல்லுது, வெயிட்டு பார்த்துட்டு வர்றோம் 3 கிலோ குறைஞ்சோடனே என்னடி சொன்னேன்?
என்ன சொன்ன தெரியலையே.
எங்கள் ட்ரெஸ் எல்லாம் லூஸ் ஆயிடுச்சுங்க, சாரி தான் கட்டிட்டு வந்துச்சு, ட்ரெஸ் எல்லாம் லூஸ் ஆயிடுச்சுங்க, பாருங்க சட்டையெல்லாம் கைப்பிடிலாம் பாருங்க லூஸ் ஆயிடுச்சு அப்படின்னு. போகும்போது அதே ட்ரெஸ் தான் போட்டு போனான். அப்போ அவளுக்கு தெரியலை. ஆனால் அந்த வெயிட் மிஷினில் வெயிட்டு பார்த்ததுக்கப்புறம் ட்ரெஸ் லூஸ் ஆயிடுச்சு, சட்டை லூஸ் ஆயிடுச்சு.
நான் இல்லை, அது வந்து எனக்கு அந்த ஃபீல் வந்து தெரியுது. நம்ம வந்து உடம்பு கண்டிப்பாக அது உண்மைதான், நான் ஒத்துக்கிருவேன்.
அப்போ எல்லாத்துக்கும் என்ன காரணம்? மனசு மட்டும் தான் காரணம்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் வெயிட் செக் பண்ணுற வரைக்கும் ஒரு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ரொம்ப நம்மளுக்கு வந்து தேவையில்லாத வெயிட். ஏன்னா நம்ம ஹைட்டு கம்மி. நான் வந்து ஒரு 152 சம்திங் இந்த சென்டிமீட்டர் தான் என்னுடைய ஹைட்டு.
1.5 அடி.
சரி, இதில் வந்து என்னுடைய வெயிட் வந்து 50க்குள்ளே தான் இருக்கணும். நான் வந்து 60ங்கிற போது எனக்கு ரொம்ப ஹை, கால் வலிக்குது, ஒரு வேலை பார்க்க முடியல, மூச்சு வாங்குது, மாடிப்படி ஏற முடியல, இப்படி சில கஷ்டங்கள் எல்லாம் இருக்குது. நான் வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னா நிறையா நான் எக்ஸசைஸ் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். சும்மா டயட் மட்டும் ஏதாவது ஒரு ஃபாஸ்டிங் எடுத்துப்பேன், டயட் இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ஆமாம், 2 நாள் ஃபாஸ்டிங் சொன்னி, என்னடியாச்சு?
அது எடுக்கணும். இவரை வந்து நான் அடுத்து ஏன்னா நான் வந்து 3 கிலோ கம்மி ஆகிட்டேன்.
ஸோ விரைவில் வந்து
எப்படி 3 கிலோ கம்மியானோ அதே மாதிரி இவரை வந்து நான் அதே மாதிரி சேம் நான் என்ன ஃபாலோ பண்ணணும் அது இவருக்கு சொல்லி கொடுத்து, உனக்கு தெரியுமோ மூக்கில் குத்திடுவேன், அது தெரிஞ்ச மாதிரி அடுத்தவங்களை வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பேசாதீங்க, டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க.
நீ எதுவுமே ஃபாலோ பண்ணுற, நீ என்னைய மட்டும் தான் ஃபாலோ பண்ணுற.
ஓ அப்படியா, இப்போ நீ பண்ணலைன்னு சொல்கிறீங்க, எப்படி சொல்லுவீங்க?
இப்போ நான் என்ன டிஸ்கரேஜ் பண்ணேன்?
நான் நாலு சொல்லிக்கிட்டே படம் காட்டிகிட்டு இருக்க சொல்றீங்களோ?
ஆள் கொஞ்சம் உக்கிரமாகறான்னு நினைக்கிறேன்.
இல்லை, நம்ம என்ன பண்ணியிருக்கோம், எவ்வளோ எஃபெக்ட் போட்டிருக்கோம், என்னை ஒரு வார்த்தை என்கரேஜ் கூட பண்ணல.
சரி, அந்த
ஏய் பரவாயில்லடி 3.
ஏன்னா நீ காலையில் ஒரு 1 லிட்டர் பாதாம் பால் குடிக்கிற, சாயங்காலம் ரோஸ் மில்க் ஒரு 1 லிட்டர் குடிக்கிற, இது என்ன ஃபாஸ்டிங்கு? ஃபாஸ்டிங்னா தண்ணி மட்டும் தான் குடிக்கணும். நீ பாதாம் பால் 1 litre, tea 1 litre, rose milk 1 litre குடிக்கிறியே, அது எப்படி சொல்லு?
அப்புறம் இனியனுக்கு வந்து
அதுலேயும் வந்து ஃப்ரிட்ஜில் என்ன பண்ணி வச்சுக்கிற தெரியுமா? என்ன பண்ணி வச்சுக்கிற? அது என்னது, ஏதோ ஊற வைப்பியே ஒரு ரெண்டு ஐட்டம்.
மறந்துருச்சு.
தண்ணி ஊற்றி ஊற வைப்பீடி இந்த ஜல்லி மாதிரி
அது பாதாம் மிஷினும் அப்புறம் வந்து சப்ஜா விதை, அது நான் ஊர்ல இருந்து வரையில வாங்கிட்டு வந்தேன்.
பாதாம் பிசினும் அது அதில் போட்டு குடிக்கிறதுக்கு அதெல்லாம். இதெல்லாம் நான் பொய்யா இருந்தால் அதை தெளிவாக சொல்ல முடியுமா?
அந்த பாதாம் பிசின் வந்து ஓகே, சப்ஜா வந்து கொஞ்சம் குளிர்ச்சி, அது கொஞ்சம் வெயிட் லாஸ்க்கு, அது வெயிட் லாஸ்க்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுன்னு சொன்னாங்க.
அப்போ நீ குடிக்கிறது உண்மைதானே? குடிக்கிறது உண்மைதானே?
ஆமாம், அது குடிச்சாலும் 3 கிலோ கம்மியாக இருக்கேனே. இவர் பார்த்தீங்களா இப்போ கூட பரவாயில்லன்னு ஒரு என்கரேஜ் பண்ண மாட்டேன்.
ஏ காலையில் சாப்பிடாம வந்திருக்கடி நீ, அதாண்டி அந்த 3 கிலோ கம்மி.
வாய் சரி சரி காலையில் சரி
ஏன்டி சாப்பாடை போட்டிருந்தீங்கன்னா ஒரு 3 கிலோ போட்டிருப்ப.
சரி வெயிட் மிஷின் வாங்கி கொடுங்க, நான் செக் பண்ணி காட்டுறேன்.
எதுக்கு நீ வெயிட்டு கம்மி ஆகிட்ட விட்டுரு, ஏன் போட்டு சித்திராத படுத்தாத என்னைய. சரிங்க, அவ்வளோதான். இந்த இவ்வளோ இந்த கேப்பில் நடந்த விஷயங்கள் வந்து இவ்வளோ தான். என் வீட்டில் ஏற்பட்ட ஒரு மாற்றம் வந்து அந்த கூலர், அதை அவங்கள்ட்ட சொல்ல நினைச்சு சொல்லிட்டேன். அப்புறம் வந்து இந்த மல்லிகைப்பூ,
மல்லிகைப்பூ முல்லைப்பூ. சரி ஓகே, அதுதான் எங்களுடைய டே எப்படியோ போகுது. இப்போ பிள்ளைங்க வந்து 3:30க்கு, அப்பு வந்து 3:30க்கு வருவான், சஞ்சனா வந்து 4:30க்கு வருவான்.
இது
2 பேருக்கு ஒரு 1 hour டிஃப்ரெண்டில் வந்து விட்டுட்டு இருக்காங்க. வந்த உடனே பிள்ளைங்களை ரெடி பண்ணணும். அப்பு வந்து ரொம்ப ரொம்ப குட் பை. அப்புறம் முக்கியமான விஷயம் வந்து அப்பு வந்து கை சும்புறதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டா. வீடியோலையுமே ஒருத்தவங்க வந்து கமெண்ட்லேயுமே கொஞ்சம் ரெக்வஸ்ட்டாக கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி கை வாயில் வைக்கிறத ஸ்டாப் பண்ண விடுங்க அப்படிங்கிற மாதிரி. என்னால் நம்பவே முடியல. ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தாலும் இப்போ பீடியாட்ரிக் பார்க்க அப்போல்லாம் மேம்கிட்ட சொன்னேன். அவங்க வந்து ஏற்கனவே நம்ம பழைய பழைய வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஒரு பாட்டில் நெயில் பாலிஷ் பாட்டில் மாதிரி ஒன்று வந்து ஏற்கனவே போட்டிருந்தோம். அதே திரும்ப ரிப்பீட் பண்ண சொல்லி கொடுத்தாங்க. வந்து ஃபஸ்ட்டு நாள் தான் போட்டு விட்டேன்.
சரி
அன்னையிலேருந்து நைட்டு தூங்கையில் எப்படி அவன் வந்து கை சூம்பிடுவான், அவனால் அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு நினச்சேன். பட் ஆனால் சூம்பவே இல்லை. அவ்வளோ படுக்கல அழகாக தூங்குறான். கை சூம்பாமல் இருந்ததுலேருந்து நல்லா படிக்கிறான், நல்லா பேசுகிறான். அப்புறம் நம்ம கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவங்க அப்பாவுக்கு கூப்பிட்டுருவான், அப்பா வாப்பா விளையாடலாம், அப்பா வாப்பா விளையாடலாம். அவன் முன்னாடி வந்து கை சூம்பிட்டு இருக்கையில அதுதான் அவனுடைய ஹேபிட்டு, அவனுடைய எல்லாமே அதுவாக தான் இருக்கும். அவன்கிட்ட வந்து ஒரு கொஷின் கேட்க முடியாது, அவன் ரிப்ளை பண்ண மாட்டான். இப்போ வந்து அப்பு ரொம்ப மாறிட்டான். அதுவும் ஸ்கூல் போகணுன்னு டோட்டலாக மாறிட்டான். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சரி ஈவினிங் அப்பு வந்த உடனே அவனை வந்து காட்டுறேன். ஓகே, அப்படி போகுது ஏதோ லைஃப் வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக போகுது, ஹாப்பியாக போகுது, எந்த ப்ராப்ளம் வீடியோவும் எடுக்க முடியல.
சரிங்க, எனக்கும் கொஞ்சம் இடையில வேலை இருந்தனால கொஞ்சம் வீடியோ எடுக்க முடியல. சரி ஓகே, இப்போது நாங்கள் வீடியோ இப்போ லாங் வீடியோ போடாமல் இருந்த இந்த நாட்களில் வந்து எங்களுக்குள்ளே நடந்த விஷயங்கள் வந்து இவ்வளோ தான். மற்றபடி ஒன்றும் இல்லை. மற்றபடி விஷயம்னா தான் கண்டிப்பாக போட்டிருப்போம்ல, அவ்வளோதான்.
ஆமாம்,
மற்றபடி இல்லை. முக்கியமான விஷயம் வந்து இந்த டெஸ்ட்டு, அப்புறம் வந்து நாங்கள் போயிட்டு வரும்போது இடையில நடந்த ஒரு சின்ன சின்ன ஃபன்னு, இதெல்லாம் ஞாபகத்தில் இருந்த ஃபன்னு. அப்புறம் வந்து முக்கியமாக அந்த கூலர் வாங்கினது வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், சொல்லிட்டேன். அப்புறம் வந்து அவ்வளோதான்.
அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் ஒர்க் இருக்கு. ஏன்னா அப்புக்கு வந்து ஆதார் கார்டு வந்து கேட்டிருக்காங்க, அதை வந்து கொடுக்கணும்,
ஆதார் கார்டு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எல்லாமே அப்ளை பண்ணிட்டோம். எல்லாமே ஆன்லைனில் வந்துருச்சு. ஆனால் அதை போய் நம்ம வந்து மறுபடியும் இந்த இ சேவை மையத்தில் போய் நம்ம வந்து மறுபடியும் எடுத்துக்கணும்.
எடுக்கணும்.
இல்லைன்னா அவங்க எப்போ அனுப்புகிறாங்க, எப்போ போஸ்டரில் வந்து நமக்கு வரும் அப்படின்னு
ஈஸ் இல்லை வந்துருச்சாம்மா. என்னுடைய அந்த ஆதார் கார்டு ரெனியூவல் பண்ணது வந்துருச்சு, சஞ்சனாவுடையது வந்துருச்சு, ஊருக்கு வந்துருச்சு, வீட்டுக்கே போயிடுச்சு.
ஊர் அட்ரஸ்க்கு வந்து போயிடுச்சு.
இனியானோடது மட்டும் வரலையாமா. சப்போஸ் வந்துருந்துச்சுன்னா கூட ஏதாவது அனுப்பியாவது விட சொல்லியிருக்கேன், அவனுக்கு வரல. ஸோ இப்போதைக்கு ஒரு டூப்ளிகேட் ஏதாவது கொடுப்பாங்கல்ல, அதை எடுத்து இப்போ போய் ஸ்கூலில் சப்மிட் பண்ணிடுவோம். அப்புறம் ரேஷன் கடைக்கு போகணும், கொஞ்சம் வேலைகள் வந்து நிறையா இருக்குது.
சரி, ஓகே. இனிமேல் வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு நாங்கள் அடிக்கடி கண்டினியூவாக வீடியோ போட ஆரம்பிக்கிறோம். ஸோ தொடர்ந்து பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, பாய்.
பாய்.